Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தான் பேச போறோம். இந்த ஒரு பிரச்சனையால தமிழ்நாடே மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போகிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ஜனநாயகன், இந்த ஜனநாயகன் படம் மட்டும் ரிலீஸ் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமே பாழடைந்து விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்கு இந்த மத்திய அரசு மிகப்பெரிய சதிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகன் படம் எப்பொழுது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடு மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை இல்லைங்களா? இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவறதை விட இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தான் பெருசா? இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதை விட இந்த இடைநிலை ஆசிரியர்கள் பண்ணக்கூடிய போராட்டம் பெருசா? இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதை விட இந்த செவிலியர்கள் பண்ணக்கூடிய போராட்டம் பெருசா? இந்த ஜனநாயகன் படத்தை விட இந்த ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராடக்கூடிய அந்த போராட்டம் பெருசா? சொல்லுங்க பாப்போம். இந்த ஜனநாயகன் படத்தை விட இங்க நடக்கக்கூடிய அல்பம் இந்த கஞ்சா போதை இதெல்லாம் பெரிய விஷயமா? இந்த ஜனநாயகன் படத்தை விட இந்த பெண்களுக்கு மீதான அத்துமீறல் நடக்குது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சொல்லுங்க பாப்போம். நமக்கு தேவை இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸே ஆகணுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னாக்க தமிழ்நாடே பத்தி எரியுங்க. எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, எவன் எங்க வெட்டிக்கிட்டு செத்தா என்ன, எவன் கஞ்சா குடிச்சிட்டு செத்து போனா என்ன, அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஆஹ் எந்த தமிழ் பெண்கள் அங்க கற்பழிக்கப்பட்டால் என்ன, எத்தனை பேர் கூலிப்படையினால் வெட்டி கொல்லப்பட்டா என்ன, அதை பத்திலாம் நமக்கு கவலையே கிடையாது. நமக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும். எங்களுக்கு ஜனநாயகன் படம் வேணுங்க. தமிழ்நாடு நாசமா கூட போகட்டுங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே இல்லை. எவன் குடிச்சிட்டு செத்தா கூட எங்களுக்கு என்னங்க கவலை? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணுங்க. ரிலீஸ் ஆகலைன்னா தமிழ்நாடே பத்தி எரியுங்க அப்படின்னு ஒரு மெண்டல் தற்குறி கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு ஜனநாயகன் படம் தான் பிரச்சனையா? இன்றைக்கு முதன்மை ஊடகங்கள் அத்தனை முதன்மை ஊடகங்கள் இன்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி போகிறதா அப்படின்னு ஜனன சாதித்த ஜனநாயகன், தடையை உடைத்த ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில இருந்து செய்தி போட்டு மாத்தி மாத்தி அவங்களுடைய அந்த வியூஸுக்காக அற்பமான கேவலமான அரசியலை இந்த ஊடகம் செய்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகன் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை சொல்லிட்டு இந்த காங்கிரஸை சேர்ந்த தற்குறி தலைவர்களும் இன்றைக்கு ஜனநாயகனுக்கு முட்டு கொடுக்குறாங்க. போயிட்டு ஜனநாயகனுக்கு இழைக்கப்படுவது அநீதி, ஜனநாயகனுக்கு மாபெரும் அநீதி செய்கிறது இந்த மத்திய அரசு. யோ காங்கிரஸ்காரங்களாம் ஒருத்தனுக்கு புத்தி இருக்கா? இதனாலதான் என் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அழிச்சு செத்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நடைபணமாக காங்கிரஸ் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இந்த தூய்மை பணியாளர் போராடினாங்களே அதை பத்தி அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனா வாயை திறந்தானா? செவிலியர்கள் போராடினாங்களே அதை பத்தி அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனா வாயை திறந்தானா? தூய்மை பணியாளர்கள், இந்த இடைநிலை ஆசிரியர்கள், அப்புறம் வந்து நம்ம மருத்துவமனை ஊழியர்கள் முதற்கொண்டு அத்தனை பேருமே இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்களே, இதை பத்தி எந்த காங்கிரஸ்காரனாவது வாயை திறந்தானா? ஆனா இன்னைக்கு வெக்கமே இல்லாம ஜனநாயகனுக்கு முட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு ஜனநாயகன் வெளியாவது சிக்கலானா? ஆமா சிக்கல். ஏனென்றால் உயர்நீதிமன்றம் காலையிலே ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. என்ன தெரியுமா கொடுத்துச்சு? ஜனநாயகனுக்கு சென்சார் சர்டிபிகேட் வழங்குவதற்கு தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் நீதி அரசின்னு கூட சொல்லலாம் திருமதி ஆஷா அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க.
இவருக்கு சென்சார் சான்றிதழை உடனடியாக வழங்குங்க, எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு வழங்குன்னு சொன்னாங்க. ஆனால் உடனடியாக மத்திய அரசின் சார்பில், அதாவது தணிக்கை வாரியம் சென்சார் போர்டின் சார்பில் அவருடைய வழக்கறிஞர் நேரடியாக நீதியரசர் தலைமை நீதிபதி இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு நாங்கள் மேல்முறையீடு பண்ணணும், அதற்கான அனுமதியை நீங்க எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான அனுமதியை நீதியரசரும் தந்துட்டாரு, அந்த தலைமை நீதிபதியும் தந்துட்டாரு. இப்ப மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க. அந்த மேல்முறையீட்டுக்கு நாங்கள் போகிற வரைக்கும், மேல்முறையீட்டு விசாரணை முடிகிற வரைக்கும் இந்த படம் ரிலீஸுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே எப்போ விசாரணை என்பதை மட்டும் சொல்லாம தள்ளி வச்சிருக்காங்க. அதனால் இந்த படம் மேலும் தள்ளி வெளியாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று நாளைக்கு விசாரணைக்கு வரலாம், அப்படி இல்லைனாக்க திங்கட்கிழமை தான் விசாரணைக்கு வரும். அப்போ மூன்று நாளைக்கு படம் கிடையாது. இதற்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தவெக தொண்டர்கள் இவங்கெல்லாம் என்ன தெரியுமா போராடிட்டு இருக்காங்க, எங்கள் விஜயை வந்து முடக்க பாக்குறது. ஒரு குரூப் என்ன பண்றாங்க, விஜயை வந்து மிரட்டி பாஜக கூட்டணியில கொண்டு வருவதற்காக ஜனநாயகனை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கும்பல் வந்து பேசிட்டு சுத்திட்டு இருக்கு. இங்க நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, இங்க நடக்கக்கூடிய அநீதிகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதை குறித்து குரல் கொடுக்கலான்னாக்க ஒரு பையன் வந்து குரல் கொடுக்க மாட்டான், ஒரு பையன் பேச மாட்டான். இன்னைக்கு எல்லா செய்தி ஊடகங்களையும் தலைப்பு செய்தி என்ன, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, VIJAYயை பழி வாங்குகிறார்களா, இதுதான் தலைப்பா. இந்த ஜனநாயகன் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனையா? அப்போ ஒரு சினிமாவை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை சுத்தி எவ்வளவு அரசியல் பண்ண முடியுமோ அவ்வளவு அரசியல் பண்றாங்க. இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, நமக்கு ஒரு எனக்கு ஒரு இப்ப அநீதி நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு அநீதி நடக்குதுன்னு நான் தானே குரல் கொடுப்பேன். அப்ப எவன் பாதிக்கப்படுறானோ, அதாவது VIJAY சொல்றேன், எவன் பாதிக்கப்படுறானோ அவன் தரப்புல இருந்து ஒரே ஒரு எதிர்ப்பு குரல் கூட காணும், ஒரே ஒரு கீச்சு மூச்சை கூட காணும். நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு பனையூர் பதுங்கு குழியில பதுங்கிட்டாங்க. வெளியில வந்து சொல்லணும்ல, என்ன அரசியல் ரீதியாக முடக்க பாக்குறாங்கன்னு. இதை வச்சாவது அரசியல் செய்யணுமா இல்லையா? நீங்க தானே சொல்றீங்க பாசிச பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு. இன்னாருக்க VIJAY வெளியில வந்து, VIJAY கட்சியினர் வெளியில வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்கணும், பாஜக எங்கள் குரல் வலையை நெரிக்கிறது, எங்களை நெரிக்க பாக்குறாங்க, நசுக்க பாக்குறாங்க, பிதுக்க பாக்குறாங்க அப்படின்னு இன்னைக்கு பேசியிருந்தாக்க இதுதானே அரசியலா ஆயிருக்கும். அப்ப இதுதானே பேசு பொருளா ஆயிருக்கும். எதுக்காக நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு நீ அங்க பதுங்கி இருக்கிற? உனக்கு குரல் கொடுக்கவே உனக்கு துப்புலன்னா எங்களுக்காக எப்படியா நீ குரல் கொடுப்ப சொல்லு? உனக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது. சென்சார் வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவு சென்சார் சர்டிபிகேட் வழங்குவதற்கு இவ்வளவு சிக்கல்கள் கூடாதுங்க. ஜனநாயக ஜனநாயகன் படத்துக்கு இழைக்கப்படுவது அநீதி தான், நாங்க ஓப்பனா சொல்றோமே, அநீதி தான். அதற்கு எதிராவது VIJAY வந்து குரல் கொடுக்கணும்ல. VIJAY வந்து மக்களுக்காக நான் வரேன்னு சொல்றாருல, உனக்கு ஒரு பிரச்சனை போது உனக்கு நீயே குரல் கொடுக்காத நீ மக்கள் எங்களுக்காக நீ குரல் கொடுப்பேன்னு எப்படி நாங்க நம்புறது? இதை வச்சுதானே நீ இப்ப அரசியல் செய்யணும். படம் ரிலீஸ் ஆயிடுச்சா எனக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு வந்துடும் சொல்லிட்டு இருந்தாக்கா அது பைத்தியாரத்தனமா இல்லையா? அப்ப VIJAY அவர்கள் என்ன பண்ணணும், இவ்வளவு நேரத்துக்கு களத்துல இறங்கி வந்து என்னுடைய படத்தை முடக்க பாக்குறாங்க, என்னுடைய அழித்தொழிக்க பாக்குறாங்க, என்ன இந்த படத்தை எப்படியாவது தடை செஞ்சிடணும்னு பாக்குறாங்க, சமூகத்துக்கு நல்ல கருத்துக்களை நான் இதுல சொல்லியிருக்கிறேன், என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி வந்து உருட்டி இருக்கணுமா இல்லையா? ஒரு நல்ல அரசியல் தலைவன் இதை செய்வானா செய்ய மாட்டானா?
இப்ப புரியுதுங்களா விஜய்க்கு ஏன் தலைவராவதற்கு துளி கூட தகுதி இல்லைன்னு? நீங்கள் நல்ல நடிகராக இருக்கலாம், ஆனால் நல்ல அரசியல் தலைவர் இல்லை என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இவரே குரல் கொடுக்கலன்னா அடுத்தவங்க நாம தான் கத்திட்டு இருக்கோம், யோ அநீதி இழைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாம காங்கிரஸ் கட்சிக்காரங்க இந்த மாதிரி ஆட்கள் தான் கத்திட்டு இருக்காங்க, யோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுயா ஒரு சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தாவேகாரங்களே சும்மா இருக்கிறாங்க, தவெக விஜயே சும்மா இருக்கிறாருயா. அப்போ தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தானே குரல் கொடுக்காத தலைவனை எப்படி நாம நம்பி வாக்களிக்கிறது? இதை தமிழ்நாடு மக்கள் தான் சிந்திக்கணும். கரூர் பிரச்சனையில ஓடி போய் பதுங்குனாங்க, இதோ இப்ப ஜனநாயக படத்துக்கும் போய் பதுங்கிட்டாரு. எப்பதான் வெளியே வருவார் சொல்லுங்க பார்ப்போம். என்னைக்குதான் நீங்க களத்துல வந்து அரசியல் செய்ய போறீங்க? என்னைக்குதான் நீங்க களத்துக்கு வந்து பேச போறீங்க? இதையாவது சொல்லணும் இல்லையா? அப்போ இந்த படம் தான் ஏதோ தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை மாதிரியும் நிகழ்கால பிரச்சனை மாதிரியும், இந்த படத்தை வெளியில வந்துருச்சுனாக்கா தமிழ்நாடே சுபிச்சமாயிடும், தமிழ்நாடு வல்லரசாயிடும், உலக நாடுகளுக்கே சவால் விடும் என்ற ரீதியில இன்றைக்கு இதை ஒரு பிரச்சனையா போட்டு மூலா மூளைக்கு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, பராசக்தி படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் வழங்கிவிட்டதாக ஒரு தகவல் வருது. இந்த பராசக்தி படம் தான் முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பை பேசி முழுக்க முழுக்க மத்திய அரசை சாடி வரக்கூடிய படம். இந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட்லாம் தந்துட்டாங்க, இதுக்கு ஏன் தரல அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. உடனே இதை வந்து கூட்டணி கூட சில பேர் முடிச்சு போடுறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கனாக்க, ஜனநாயகனை வைத்து மிரட்டி விஜயை கூட்டணிக்கு அழைக்க பார்க்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னாக்க என்டிஏ அலையன்ஸுக்கு VIJAY வருவதன் மூலமாக என்டிஏ அலையன்ஸுக்கு மிகப்பெரிய பலன் இருக்குமானாக்க அது மிகப்பெரிய சந்தேகம். அவர் தனிச்சு நின்னா கூட திமுக ஓட்டை தான் பிரிப்பாரு. ஏன்னா திமுகவினுடைய வாக்கு வங்கி என்னன்னாக்க சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகள் தான். VIJAY இயல்பாகவே சிறுபான்மையினர் என்பதால திமுகவினுடைய வாக்கு வங்கி தான் உடைச்சவர் எடுப்பாரு. இந்த பக்கம் பாஜகவுக்கு போடுறவங்க போடதான் போறாங்க, அதிமுகவுக்கு போடுறவங்க போடதான் போறாங்க. அப்போ அதிமுகவுக்கு பாஜக கூட்டணிக்கு வராத ஓட் பேங்க் எதுனாக்கா சிறுபான்மையினர் ஓட் பேங்க் தான். அந்த ஓட் பேங்க் எங்க போகுதுனாக்கா திமுகவுக்கு போகுது. அந்த ஓட் பேங்கை யார் உடைக்கிறாங்கன்னா VIJAY உடைப்பாரு. அப்ப என்டிஏ அலையன்ஸ்குள்ள வந்தாருனாக்கா அந்த ஓட்டு உடையாது, அப்படியே சாலிடா போயிட்டு திமுகவுக்கு விழும். அதனால இதன் பின்னாடி இவ்வளவு அரசியல் இதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, எல்லாம் பாஜக தான் போட்டு சதி பண்ணுது, ஆஹ் அதிமுக கூட்டணிகளை வர வைப்பதற்கு இவர்கள் விஜய்க்கு வந்து நெருக்கடி தராங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. VIJAY இன்றைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு அப்படின்னாக்க, இன்றைக்கு களத்துல இறங்கி ஒரு ரெண்டு போராட்டத்தை அறிவிச்சாருனாக்க எந்த ஒரு அரசாக இருந்தாலும் பணிஞ்சுதான் போகும், எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் பணிஞ்சுதான் போகும். அந்த அரசியலை தான் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றோம். நாங்கன்னா அரசியலுக்கே வராதையா சொல்றோம், யோ வாயா வெளியில இருந்தானே சொல்றோம். இல்ல நீ அரசியல் பேசாத, நீ வீட்டுக்குள்ளே பதுங்கிரு. இதுல வேற ஜனநாயகம்ல வேற ஒரு டைலாக் வேற, என்னை எல்லாரும் எதிர்க்கிறாங்க, என்னை முடக்க பாக்குறாங்க. உன்னை யார் யா முடக்க பாக்குறா, வெளியில வாயா, யாருன்னு தான் சொல்லையா, உன்னை முடக்க பாக்குறது யாரு, உன்னை அழிக்க பாக்குறது யாருன்னு வெளியிலயாவது சொல்லு. வெளியில வந்து பேசு பேசுன்னு தான் சொல்றோம். நீ வந்து பேச மாட்டேங்கிறியே, நீ நீயே தான் உன்னை நீ அழிச்சுக்கிற, நாங்களும் அழிச்சுக்கிறோம். வெளியில வந்து பேசியா, மக்கள் பிரச்சனைகளை பேசியான்னு தான் சொல்றோம். வெளியிலே வரமாட்டேன்னு நீ கதவு பூட்டிட்டு உள்ள இருந்தாக்க இப்படிதான் நடக்கும். அப்ப வரோம் போறோம் இன்னைக்கு ஏறி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கானா?
அப்ப VIJAY அவர்கள் தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது கூட நான் வெளியில வந்து குரல் கொடுக்க மாட்டேன்னா எங்களுக்காக எப்படி நீ குரல் கொடுப்ப? இந்த மக்கள் எப்படி உங்களை நம்பி வாக்களிப்பாங்க? நீங்கள் எப்படி ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருப்பீங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்போ இந்த ஜனநாயகனும் இருக்கட்டும், பராசக்தியாக இருக்கட்டும், இந்த தமிழ் சமூகத்திற்கே தேவையில்லாத குப்பை. தேட்டருக்கு போறீங்களா, படம் பாக்குறீங்களா, கை தட்டுறீங்களா, விசில் அடிக்கிறீங்களா, பால் அபிஷேகம் பண்றீங்களா, பொத்திக்கிட்டு வீட்டுல வந்து படுத்து தூங்குங்க. தூங்கிட்டு எலெக்ஷன்ல போயிட்டு உங்கள் களத்துல உங்களுக்காக யார் உழைத்தார், உங்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது யார் குரல் கொடுத்தார், இந்த தமிழ்நாட்டிற்கு யார் நன்மை செய்தார், யார் நல்ல நல்ல திட்டங்களை இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகிறார்னு யோசிச்சு ஓட்டு போடுங்க. படத்தை படத்தோட விட்டுட்டு வந்து வீட்டுல வந்து தலைவர் தரை திரையில தலை தேடுவதை விட்டுவிட்டு உங்கள் சமூகத்திலிருந்து உங்களிடமிருந்து ஒரு வருகிறார்ல, அவர் யாருன்னு பார்த்து அவருக்கு ஓட்டு போடுங்க. படம் பார்க்கறியா, கை தட்டுறியா, விசில் அடிக்கிறியா, வந்து மூடிக்கிட்டு வந்து உன்னுடைய எதிர்காலத்தை பாரு, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பாரு. அதுதான் மிகச்சிறந்ததா ஒரு செயலாக இருக்கும், ஒரு மிகச்சிறந்த ஒரு குடிமகனினுடைய கடமையாகவும் இருக்குமே தவிர, நீ படத்தை பார்த்துட்டு அதே வைபிலே வந்து இவர் தான் இந்த திரையில பண்ண மாதிரியே வந்து செய்வாரு, களத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேரை பந்தாட போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு வந்தா அது நீ பைத்தியக்காரத்தனம். திரையில பத்து பதினஞ்சு பேரை பந்தாடுறவன் ஆடியோ லான்ச்ல போகும்போது காருல ஒரு சின்ன ஒரு தடுக்கல் இட்டு விழுந்து கீழே வந்து விழுந்து பரண்டு எழுந்திரிச்சு போறாரு. இவர் தான் வந்து பத்து பதினஞ்சு பேரை பந்தாட போறவரா என்ன? அப்ப சினிமாவுக்கும் ரியல் லைஃபுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பிரித்து பாருங்க. அந்த வயது பக்குவம் இன்றைக்கும் VIJAY ரசிகர்களுக்கு இன்னும் வரவில்லை. VIJAY ரசிகர்களாக இருங்க, ரசிகர்களாவே இருங்க. வாக்களிக்கும் போது யாருக்கு வாக்களிக்கணுமோ அதை பார்த்து வாக்களிங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்பது ஜனநாயகன் படமோ பராசக்தி படமோ கிடையாது. இந்த திமுக அரசினுடைய ஆட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. இதை நாம எப்படி வெளியேற்ற போகிறோம், அதை பத்தி தான் நாம சிந்திக்கணும். இந்த ஆட்சியை எப்படி நாம அகற்ற போகிறோம், எப்படி இந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து அழித்தொழித்து தூக்கி எறிய போகிறோம், அதை பற்றி தான் நாம சிந்திக்கணுமே தவிர இந்த படத்தை பற்றி சிந்திப்பது என்பது பத்து பைசாவுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நன்றி.